ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, shorts பார்த்து ப்ளவுஸில் ஒரு விஷயத்தை பண்ணி ஏகப்பட்ட லாஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் காலையிலேயே செம மழை பெய்யுது. இப்போ வாங்க ஒரு கமெண்ட் படிக்கலாம். Hi Suganthi, I am Chandini from Kerala. எனக்கு வந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் விரும்பி பார்ப்பேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் நீங்கள், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லா தெரியாது, ஆனாலும் ஸ்டிச்சிங் பண்ணுவேன். ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்குது? உங்களோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் இப்படி தானா கலகலவெனு? நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட கமெண்ட் படிப்பீங்களா? Okay, all the best year. படித்தாச்சு சிஸ்டர். அப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான், அப்பா, அம்மா, எனக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பாடி மெஷர்மெண்ட் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். இவங்க வந்து ரொம்ப டிசைன்லாம் கேட்கல, நார்மலாக லேஸ் ஒர்க் வச்சு எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த மாடல் தான் அவங்க அனுப்பியிருந்தாங்க. சரின்ட்டு அவங்க கேட்ட மாதிரியே அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இதில் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாதிரிலாம் வைப்போம்ல, ஸ்டோனு, அந்த மாதிரி வாங்கி வைக்கணும். இது வந்து நான் எப்போதும் துணி வாங்குவோம் பார்த்தீங்களா, லைனிங் துணிலாம், அந்த கடையில் உள்ளவங்களுக்கு தான். அதனால அவங்க வந்து அந்த பூ அவங்களே வச்சுப்பாங்க. சரி நானே வச்சுக்கிறோமா, அவங்களும் தப்பாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலியில் மேரேஜ் அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால தைக்க முடியலை. அதனால நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால அந்த பூ மட்டும் நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இதை அவங்கள்ட்ட கொடுத்துட வேண்டியதுதான். இதில் வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து பெருசாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் வந்து இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் ப்ளவுஸே அவ்வளோவா செட் ஆகாது. எல்லாருமே வந்து ஸ்டார்டிங்கில் நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக வரணும், அதோட உயரம் வந்து பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஒரே அளவில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போம். ஆனால் ப்ளவுஸ் அப்படி கிடையாது, ஒவ்வொரு பாடியை பொறுத்தும் மாறும். ஃப்ரண்ட்டு சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம் பேக்கை விட. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாண பொண்ணுக்கு இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பரிசத்துக்கு மொதல் நாள் நைட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போவாங்கள்ல, அப்போ போட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி பிங்க் கலர். இந்த கிளாத்தே வந்து செம்மையாக இருந்துச்சு. ஆரி ஒர்க் வந்து அவங்களே வேற ஆள்கிட்ட பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்மள்கிட்ட ஸ்டிச்சிங்க்கு மட்டும் வந்திருக்கு. ஸ்டிச்சிங் வந்து நான் வந்து சூப்பராகவே முடிச்சுட்டேன். பார்க்க ஃபினிஷிங் நல்லாவும் இருக்குது. இந்த ப்ளவுஸில் எனக்கு என்ன பிடிக்கலன்னா, இந்த நெக்கில் பாருங்களேன், ஸ்டோனை மட்டுமே ஒட்டி வச்சிருக்காங்க. அது வந்து விழுந்துட்டுனா அசிங்கமாக இருக்கும்ல, அது மட்டும் தான் எனக்கு பிடிக்கல. மற்றபடி இந்த ப்ளவுஸ் எனக்கு ஓகே தான். இப்போ தான் நான் வந்து இந்த விஷயத்துக்கு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோசூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி அனுப்ப சொல்லியிருந்தாங்க. அனுப்பியிருந்தோம். அது ஓகே, அந்த ஃபிட்டிங் ஓகே அப்படிங்கிற பிறகு மொத்தம் ஒரு 15 ப்ளவுஸ் கிட்ட நம்மள்ட்ட வந்து திரும்ப அனுப்பி விட்டுருந்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பேக் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 17, அதே மாதிரி ஃப்ரண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா 14, 14 இல்லை 13.5. ஸோ இதையும் அதையும் மேட்ச் பண்ணி தைக்கிறது தான் பெரிய டாஸ்கே இதில். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து ரொம்ப அதிகமாக போடுறாங்க. ஏன்னா இவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறதால அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு நம்மளும் வந்து ஒரு 5 ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். மொத்தமாக இந்த 15 ப்ளவுஸையும் அனுப்பணும். 5 மட்டும் முடிச்சிருக்கேன். அடுத்து 10 ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும்.
இப்போது அது வந்து 5 நாள் 5 ப்ளவுஸை வந்து நான் மொதல் நாளே முடிச்சுட்டேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா மிச்சத்தை வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டேன். ஸோ இப்போ கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அனுப்புனேன். இந்த பாருங்கள் உங்களோட கட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால வீடியோ எடுத்து அனுப்புனேன். அதுக்காக எடுத்த வீடியோ தான், இல்லைன்னா நான் இந்த வீடியோ எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து அவங்க அனுப்புன சாரீஸில் உள்ள ப்ளவுசஸ் தான் இப்போ நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நைட்டு, அதாவது 5 வந்து நைட்டில் தைச்சிட்டேன். பாக்கி 10 வந்து நாளைக்கு தைக்கணுன்ட்டு இருந்தேன் பாருங்க. அதில் வந்து பட்டிக்கிட்ட வர மெயின் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து என்ன ஆகுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கல அப்படின்னா கீழே வந்து ஒரு மாதிரி ஏற்ற இறக்க மாதிரி வரும். இப்போ அடுத்த பிக் நான் ஆட் பண்ணுற பாருங்க, அதில் பார்த்தா தெரியும் இந்த மாதிரி ஏற்ற இறக்க மாதிரி வரும். இதை வந்து சும்மா படுத்திருக்கும் போது ஒரு shorts பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்குது பார்த்தீங்களா, கீழே நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு தைச்சாங்க. தைக்கும்போது அதில் நான் அந்த டைமில் யோசிக்கவும் இல்லை, என்ன நினச்சேனே தெரியல. அந்த மாதிரி டக்குன்னுலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். இருந்தாலும் என்ன நினச்சேனே தெரியல, டக்கு டக்குன்னு அந்த அந்த இடத்த வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த 10 பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 10 ப்ளவுஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி அனுப்பிட்டேன். எனக்கு வந்து என்னென்னா தச்சு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம் பாருங்க, அப்பயே வந்து இந்த பச்சை ப்ளவுஸை பார்க்கும்போது மட்டும் எனக்கு வந்து அந்த பட்டியில் வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. என்ன பட்டி ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, போன தடவை அனுப்பின ப்ளவுஸ்லலாம் இப்படி இல்லையே அப்படின்ட்டு ஒரு மனசு ஒரு மாதிரி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து போட்டு பார்க்கும்போது பட்டி வந்து ரொம்ப மேலே ஏறிட்டு தான். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிட்டோம்ல, அதில் வந்து என்ன ஆகிட்டு அந்த பட்டி வந்து மேலே ஏறிட்டு எனக்கு வந்து கரெக்டாக கிராஸில் சென்டரில் இருக்குது, சென்டருக்கு கொஞ்சம் கீழே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை ஒன்றுமே பண்ணவும் முடியாது, நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம், அதை பிரித்து தைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து அவங்களால போடவும் முடியலையே. ரொம்ப வந்து பட்டியில் நம்ம துணி வச்சு தைச்சிருப்போம்ல, அது நம்ம இழுத்து கொக்கி போடும்போதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி துணி வந்து அறுக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா இல்லையா, ஃபீல் நல்லா இல்லையா. ஸோ அதனால் திரும்ப சொன்னாங்க. மறுபடியும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப அந்த கலருக்கெலாம் மேட்ச் ஆகிற மாதிரி துணி எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு லைனிங் எடுத்து எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் வரைக்கும் எல்லாமே நம்ம தானே வேஸ்ட் பண்ணோம் அந்த துணியை. அப்போ நம்ம ஸ்டிச்சிங் சார்ஜும் கேட்க முடியாது, மெட்டீரியல் சார்ஜும் கேட்க முடியாது, லைனிங் சார்ஜும் கேட்க முடியாது. ஆனால் இந்த அக்கா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து ரொம்ப பாசமாக பேசுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ரொம்ப செலவு வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, மெட்டீரியலுக்கு இப்போது 140 ரூபா மெட்டீரியல் அப்படின்னா 100 ரூபா நான் கொடுத்தேன், 40 ரூபா அவங்க கொடுத்தாங்க. அந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம வேஸ்ட் பண்ணாலும் நம்மளுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த ப்ளவுஸை தச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நல்ல பழக்க வழக்கத்தில் இருந்ததுனால ரொம்பவும் திட்டலை, ஒன்றும் சொல்லலை. என்ன சுகந்தி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு மட்டும் தான் கேட்டாங்க. என்ன பண்ணுன அப்படின்னு கேட்டாங்க. shorts பார்த்து நறுக்கிவிட்டேன்க்கா அப்படின்னேன். சரி விடு அப்படின்ட்டாங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சு 6 மாதத்துக்கு மேலேயே ஆகுது. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியே இன்னொரு சிஸ்டர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு சைடில் வருது, எக்ஸ்ட்ரா வருது, அதை வந்து நான் கட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்குமா, நான் ஷார்ட்ஸில் பார்த்தேன் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம தான் ஏற்கனவே ஒரு தடவை பட்டுட்டோம்ல, இந்த பிக்சர் கூட அவங்க தான் நம்மளுக்கு அனுப்பி விட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, அது தப்பாக வருது, அதனால் நீங்கள் வந்து டாட்டு பிடிக்கும் போதே கரெக்டாக ஈவனாக வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பிடிங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ப்ளவுஸில் ப்ராப்ளம் வரலை. இப்போ அடுத்து இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானே எனக்கு சூனியம் வச்சுக்கிட்டே தான் இந்த பிரச்சனை. அதனாச்சும் shorts இல் பார்த்தேன். இது வந்து நானே எனக்கே நானே சூனியம் வச்சுக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ இதில் வந்து அந்த ஊதா கலரில் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, பூ, இந்த கலரில் என்கிட்ட பேண்ட் இருக்குது, லெகின்னு பேண்ட்டும் இருக்குது, ஷாலும் இருக்குது, ஆனால் டாப்பும் இல்லை. சரி, இந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ ஆன்லைனில் பார்த்தேன். சரி இது வாங்கிடுவோம், வாங்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நானே ஒரு அவசரத்தில் தச்சிட்டு இருக்கேன். ஏன்னா மறுநாள் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு போகணும். அதனால நைட்டு ஒரு 11 மணி போல தான் நானே இதை கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அந்த என்கேஜ்மெண்ட் வீட்லேருந்து நிறைய ப்ளவுசஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டைம் ஆகிட்டு, அதனால இதை நான் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் தச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் அவ்வளோவா போட்டு பார்க்க மாட்டேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் போட்டு பார்ப்பேன். அதுவும் சைடில் மட்டும் ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும், நான் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஆனால் இதை வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா போட்டு பார்த்துட்டேன். போட்டு பார்க்கவும் இதில் என்ன ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து லென்த்து இதில் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து பார்த்தேன் பாருங்க, நேரில் பார்க்கறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு கண்ணாடியில் பார்க்கும்போது டேரெக்டாக. இதை ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ ரொம்ப லென்த் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஐயோ என்ன இவ்வளோ லென்த்தாக இருக்குது. ஆனால் எப்போதும் நான் வைக்கிற அளவு தான் வச்சேன். போட்ட பிறகு கரெக்டாக தான் இருந்துச்சு. கண்ணாடியில் பார்க்கும்போது இப்படி இருக்கே அப்படின்ட்டு என்ன நினச்சனே தெரியல. கடகடன்னு 2 இன்ச்சு கீழே பிடிச்சி கட் பண்ணிட்டேன். கட் பண்ண பிறகு பாட்டம்லாம் மடித்து தச்சுட்டு ஃபுல்லாக ஒர்க்லாம் முடிச்சுட்டு போட்டு பார்த்தா வாழ்க்கையே வெறுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டில் தச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு கம்மியாயிட்டா என்ன ஆகும், அப்படி மேலே ஏறிடும்ல டாப்பு நார்மலாக உள்ளதை விட. ஒரு ஃபிட்டிங்னா அதிலே இருந்து பழகிட்டு திடீர்னு மேலே தூக்கி போடணும் அப்படின்னா அது செட் ஆகாதுல்ல. அதனால எனக்கு இது பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த டாப்பை என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாப்பை தனியாகவும் பாட்டம் தனியாகவும் நான் வந்து பிரித்து எடுத்துட்டேன். ஏன்னா டாப்பு அவ்வளோ ஃபிட்டிங்காக இருந்துச்சு எனக்கு, பாட்டமில் உள்ள ஹைட்டு தானே பத்தலை. அதனால டாப்பை பிரித்து எடுத்துட்டு இதில் உள்ள பாட்டம் எடுத்து இன்னொரு பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸில் பாட்டமில் வச்சு நான் வந்து தைச்சிட்டேன். அதுக்கு வந்து டாப்புக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன், ஏன்னா டாப்பு இதில் போயிடுச்சுல்ல, அதனால அந்த பாப்பாவுக்கு டாப்புக்கு என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு சாரீ அனுப்பியிருந்தாக்கா மேக்ஸி ஸ்டிச் பண்ண சொல்லி, அதில் உள்ள ப்ளவுஸ் பிட்டு அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது அப்படியே இருந்துச்சு. அது இந்த கலருக்கு மேட்ச் ஆனுச்சு. ஸோ நான் அப்படியே வந்து அந்த பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இதில் ரொம்ப ஹைலைட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெக் டிசைன் தான். அழகாக ரவுண்ட் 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 ரவுண்டாக வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ஃபிட்டிங் அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. கலர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆனதுனால இந்த ட்ரெஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் என்ன, இந்த பாப்பாவுக்குமே இன்னும் கொஞ்சம் லென்த் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பேண்ட்டு போட்டதுனால சுடிதார் மாதிரி இருந்துச்சு. ஓகே, நான் பண்ண தப்பு எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? கரெக்டாக ஒரு அளவு வச்சிங்கன்னா உங்கள் அளவு உங்களுக்கு தெரியும். தேவையில்லாமல் நறுக்கிறது அந்த மாதிரி பண்ணாமல் ட்ரெஸ் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வியர் பண்ணி பாருங்கள். அது ஒரு தப்பு. இன்னொன்று வந்து shorts பார்த்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து சும்மா ஒரு கிளாத்தில் பண்ணி பார்த்துட்டு அதில் எதுவும் ப்ராப்ளம் வரல அப்படின்னா நீங்கள் கஸ்டமருக்கு ட்ரை பண்ணுங்கள். இதே இப்போ எனக்கு நான் தச்சிருந்தேன்னா அது ஏறி இருந்துச்சுன்னா, அந்த பட்டி மேலே ஏறி இருந்துச்சுன்னா கூட எனக்கு அது நான் தைச்சது, நான் தப்பு பண்ணது, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. இதுவே ஒரு கஸ்டமர் நம்மள்ட்ட காசு கொடுத்து தைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அதில் உள்ள வலி வேதனை அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்மள மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா அது கொஞ்சம் கஷ்டம் தானே. அது நான் வந்து எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டதால பிரச்சனை இல்லை. ஒருவேளை என்னால் எடுத்து கொடுத்து தைக்க முடியாமல் போணுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய லாஸ் தானே. ஸோ அதனால் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பண்ணி பார்ப்போம். செட் ஆனிச்சு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுக்கலாம். இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. காலையில் நம்ம 7 மணிக்குள்ளே கொடுக்கணும். இப்போதைக்கு மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:50. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இவங்க வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து நாளைக்கு வந்து 9 to 10:30 கல்யாணம் டைமு, அதுக்குள்ளே நம்ம வந்து கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கு 7 மணிக்கெலாம் கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நானும் வாங்கி வச்சுட்டேன். இப்போ வந்து கட்டிங் ஒர்க்கு தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதை வந்து நான் இப்போவே தைக்க போகிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எனக்கு செம வேலை. அதுவும் இல்லாமல் ஒரு ரொம்ப நேரம் வரைக்கும், ஒரு எத்தனை மணிலேருந்து, ஒரு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்குமே கரண்ட்டு ஆஃப் கரண்ட்டாகவே இருந்துச்சு. ஃபுல்லாக கரண்ட்டு போகலை, ஆஃப் கரண்ட்டாகவே இருந்துச்சு. அந்த கரண்ட்டு வந்து பத்தாததுனால தைக்கவே முடியல. ஆனால் கட்டிங் ஒர்க்லாம் பண்ணி வைப்போம், கரண்ட் இல்லைன்னா அப்படியே உட்கார வேண்டாம் அப்படின்ட்டு கட்டிங் ஒர்க்லாம் பண்ணி வைப்போன்ட்டு கட்டிங் எல்லாமே பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மாமன் டாட்டருக்காக காம்போ ட்ரெஸ்க்காக நான் வந்து துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அதை கட் பண்ண ஆரம்பிச்சுட்டு அது எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன். முடிச்சு வச்ச பிறகு தான் சரி இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கொடுக்கணும். அந்த இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு ஒர்க் பண்ணதே வந்து எனக்கு முடியல, உடம்பு முடியல. சரி நம்ம வந்து இப்போ படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து தைச்சி கொடுப்போம். இப்போ கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா காலையில் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் போயிட்டு கட் பண்ணிக்கிட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, டைம் ஆகிடும். அதனால் இப்போவே கட் பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸில் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப வந்து துணி அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சுட்டு வரும். அதனால நம்ம என்ன தான் தையல் போட்டாலும் ஒரு 2-3 டைம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டு போயிடும். ஸோ நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், பரவாயில்ல அப்படி இதை வந்து ரொம்ப யூஸ் பண்ண போகிறது கிடையாது, ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நானும் அதுக்கப்புறம் ஒன்றும் கேட்கல. இப்போ இந்த விஷயம் வரதுனால நான் ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள்ட்ட இந்த மாதிரி ப்ளவுசஸ்லாம் கொடுத்துருவாங்க. நம்மளும் வந்து அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால டக்குன்னு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு சில பேர் வந்து காசு கொடுக்காம அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து இந்த ப்ளவுஸை போட்ட பிறகு அது வந்து கிளாத்தோட ஃபால்ட்டு, நம்ம ஃபால்ட்டு கிடையாது, கிளாத்தோட ஃபால்ட்டு. அதை வந்து அவங்க போட்டு பார்த்துட்டு ஒரு 2-3 தடவை எப்படியும் உடனே காசு வராது, அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எப்படியும் ஒரு ஒரு மாதமோ 15 நாளோ அந்த மாதிரி டைம் எடுத்து தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே இதை 2-3 தடவை போட்டு பார்த்துட்டு அந்த இடம் அந்த ஆர்ம் ஹோல்ட்டெல்லாம் பிரிச்சுட்டு வந்துடும் சில நேரத்தில். எல்லா டைமும் இல்லை, சில நேரத்தில் அந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பிரிச்சுட்டு வரும்போது மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த காசு கொடுக்கவே மனசு வராது. ப்ளவுஸ் நல்லா இருந்தால் தானே கொடுக்க மனசு வரும். ப்ளவுஸ் வீணாக போயிட்டுனா அது கொடுக்க மனசு வராதுல்ல. ஸோ அதனாலேயே சில கஸ்டமர் வந்து காசே கொடுக்க மாட்டாங்க. நீ தச்சு கொடுத்ததை பிரிச்சுக்கிட்டு போயிட்டு பிரிச்சுக்கிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸை வாங்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம உள்ள லைனிங் வச்சுருப்போம். எப்போதுமே சாரீ கிளாத்தில் லைனிங் வச்சு தான் தைப்போம். அப்படி தச்சிருக்கும் போது லைனிங்கில் உள்ள தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பக்காவாக இருக்கும். ஆனால் இந்த மெயின் கிளாத் மட்டும் தனியாக பிரிச்சுட்டு வந்திருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் நம்மளே காசு போட்டு லைனிங் எடுத்து சில நேரத்தில் ஸ்டிச் பண்ணி காசு கொடுக்காதவங்களும் இருக்காங்க. சில பேர் எப்படின்னா காசை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்க. அந்த காசு கொடுக்காதவங்கள மறு டைம் பார்க்கும்போது வரும் பாருங்க வெறி, எப்பா முடியாது. திரும்ப அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தோணவும் தோணாது. அவங்க மேலே இருந்த ஒரு மரியாதையும் போயிடும். இப்போ அப்படியே திருப்பி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்க. இப்போ வந்து நான் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:43 ஆகுது, மேலே மூலையில் இருக்கும். நான் வந்து 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்திருக்கேன். ஏன்னா காலையில் 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்ல, அதனால எனக்கு தூங்குற டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 17 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ இந்த டைமுக்குள்ளே நான் தூங்கிட்டு திரும்ப எந்திரிச்சு அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கணும். காலையில் கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரியே எந்திரிச்சிட்டு நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னொரு ப்ளவுஸ் தைச்சேன், ஆனால் அதை வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. உடனே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை மட்டும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நான் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் லூஸாக தைக்க சொல்லியிருந்தாங்க, அப்புறம் நெக்கு இறக்க சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுட்டோம். அடுத்தது இதில் ஸ்லீவில் வந்து டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி கரெக்டாக மேலேயும் கீழேயும் ஒரே அளவில் வந்து சென்டரில் இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து நான் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணேன். அது வந்து சூப்பராக வந்திருக்கு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பேக் நெக்குமே பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் இன்றைக்கான ஒர்க்கை வந்து நம்ம தொடர்ந்து பண்ண வேண்டியதான். இன்றைக்கி வந்து செகண்ட் டே கிளாஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நான் ரெடி ஆகணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.